அதிமுகவின் முதல்வர் ஆகிறார் அண்ணாமலை. எடப்பாடிக்கு ஆப்பு வைத்த அமித்ஷா. அதிர்ச்சியில் அதிமுக தொண்டர்கள். தமிழ் சினிமாவில் வெளியான சிங்கம் படத்தில் போலீஸ் அதிகாரியான சூர்யாவை பார்த்து, துரைசிங்கம் உன்னை அசிஸ்டன்ட் கமிஷனராக நான் ப்ரமோட் பண்ணுறேன், உடனே சார்ஜ் எடுத்துக்கோ என்று விஜயகுமார் பேசும் காட்சியை யாருமே மறந்திருக்க முடியாது. அதே போன்ற நிகழ்வுதான் தற்போது தமிழக அரசியலில் அரங்கேறி ஆட்டம் அனல் பறக்க அரசியல் களம் தயாராக இருக்கிறது. முன்னாள் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை பதவி களம் முடிந்த நிலையில் புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற அறிவிப்பை வெளியிட்ட அமித்ஷா, முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என உறுதி கொடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்கும் நிகழ்வில் கூட தேசிய பொதுக்குழு உறுப்பினராக அண்ணாமலை அறிவிக்கப்பட்டார். ஆனால் மாநில தலைவராக இருந்தபோது தீவிரமாக அரசியல் செய்து வந்த அண்ணாமலையோ மாநில தலைவர் மாற்றத்திற்கு பின்பு சற்று அமைதியாக இருந்து வருகிறார். அவ்வப்போது அரசியல் மேடையில் காணப்படும் அண்ணாமலையோ வழக்கம் போல் அவர் மாநில தலைவராக இல்லை என்றாலும் மக்கள் மத்தியில் அவர் குறித்த செய்திகளுக்கான எதிர்பார்ப்பு அதிகரிக்க தலைப்புச் செய்தியில் இடம்பெறும் அளவுக்கு தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்தில் இருந்து வருகிறார் அண்ணாமலை. இந்த நிலையிலோ தமிழக பாஜக தலைவர் மாற்றத்தின் போது அண்ணாமலைக்கு தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என அமித்ஷா தெரிவித்திருந்தாலும் அண்ணாமலைக்கு தேசிய அளவில் பொறுப்பு கிடைக்குமா, என்ன பொறுப்பு கிடைக்கும் என்கின்ற பரபரப்பு ஒரு பக்கம் நீடித்து கொண்டுதான் செய்கிறது. சமீபத்தில் கூட மதுரை வந்த அமித்ஷா மேடையில் அண்ணாமலை பெயரை குறிப்பிட்டதும் அங்கிருந்த பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் எழுப்பிய கரகோஷமோ அமித்ஷாவை வியப்படைய செய்துவிட்டது. இப்படி தொடர்ந்து தமிழக பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் மட்டுமின்றி தமிழக மக்கள் மத்தியிலும் அண்ணாமலைக்கு இருக்கும் வரவேற்பு, மேலும் குறிப்பாக திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய அண்ணாமலையின் அரசியல் திமுகவின் எதிர்ப்பாளர்கள் மத்தியில் திமுக எதிராக அரசியல் செய்வதில் அண்ணாமலை தான் ஏற்ற நபர் என்பது திமுக எதிர்ப்பாளர்கள் மத்தியில் மனதில் சற்றே பதிந்துவிட்டது. மேலும் விரைவில் பாஜக தேசிய தலைவர் அறிவிப்பு வெளியானவுடன் பாஜக தேசிய பொதுச் செயலாளராக அண்ணாமலை நியமிக்கப்பட இருக்கிறார் என்பது உறுதியாகிவிட்டது என்பதை டெல்லி வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகிறது. மேலும் பாஜக முன்னாள் எம்பி தருண் விஜய் உட்பட பலரும் தேசிய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கும் அண்ணாமலைக்கு வாழ்த்துக்கள் என தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையிலோ தேசிய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கும் அண்ணாமலையை முழுக்க முழுக்க தமிழக அரசியலை பயன்படுத்த திட்டமிட்டிருக்கிறாராம் அமித்ஷா என்ற தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் அமித்ஷா கூட்டணி ஆட்சி அமையும் என்று சொல்லும்போது பல்வேறு தரப்பினர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். மேலும் தேர்தலுக்கு முன்பே இத்தனை தொகுதிகள் வேண்டும் என்று அதிமுகவை விரட்டும் வகையில் அமித்ஷா பேசியிருப்பதும் தெரிய வந்துள்ளது. அதற்கான காரணம் தற்போது அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறதாம்.
அதாவது வருகின்ற 2026 தேர்தலில் அதிமுக பாஜக தலைமையில் தேர்தலில் வெற்றி பெற்றுவிட்டால் அந்த கூட்டணியில் முதல்வர் வேட்பாளராக அண்ணாமலையை கொண்டு வர திட்டமிட்டுதான் அமித்ஷா இப்படி பேசியிருக்கிறார் என்ற அதிர்ச்சி தகவலானது அதிமுகவை வெளிப்படையாக பயப்பட வைத்துள்ளது.